නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ රාජ්‍ය අපේ පළාත් සභා පළාත් පාලන අමාත්‍යාංශ වැය ශීර්ෂ යන වෙලාවේ
இன்று காலை முதல் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டத்தரணி பட்டம் தொடர்பிலும் இங்கிலாந்தில் அவர் சட்டப்பட்டத்தை பெற்றுக்கொண்ட விதம், சட்டப்பட்டத்தின் சான்றிதழ் மற்றும் சட்டக் கல்லூரிக்கு பிரவேசித்த விதம் தொடர்பிலும் பல இணையதளங்களில் ஆவணங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. எமது நாட்டின் புலனாய்வு ஊடகவியலாளர் நிர்மலா கண்ணங்கர அந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். சிட்னி யூனிவர்சிட்டி லண்டன் என்ற நிறுவனத்தில் பெற்றுக்கொண்டுள்ள சட்டத்தரணி தொடர்பிலான சான்றிதழை அவர் ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு சமர்ப்பித்துள்ளார். வெளிவாரி பட்டப்படிப்பின் பதிவுக்காக அவர் அதனை சமர்ப்பித்துள்ளார். அந்த பட்டச் சான்றிதழ் 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அதில் கையொப்பமிட்டுள்ள உபவேந்தர் ஜூலை 23ஆம் தேதி ராஜினாமா செய்துள்ளார். எனவே அந்த உபவேந்தர் ராஜினாமா செய்து 54 நாட்களின் பின்னரே உபவேந்தராக அவர் கையொப்பமிட்டுள்ளார். எனவே இது ஒரு பாரிய பிரச்சனையாகும். இதனை ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. சிட்னி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் நிறுவனம் 2009ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி இலங்கை சட்டக் கல்லூரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த நிறுவனத்தில் பட்டப்படிப்பு நிறைவு செய்ததாக கூறும் பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை சட்டக் கல்லூரியில் இணைவதற்காக 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி கோரிக்கை விடுத்துள்ளார். விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட தினத்திலேயே விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட தினத்தில் சிட்னி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் இலங்கை சட்டக்கல்லூரியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அது தொடர்பிலும் இந்த அறிக்கையில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவது விடயம், bachelor of law with honours class 3 என்ற சான்றிதழே அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கிளாஸ் 3 என்ற பட்டத்தை பெற்றுக்கொண்டு ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள சட்ட சபைகளுக்கும் பிரவேசிக்க முடியாது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று நாமல் ராஜபக்சவின் சட்ட படிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள இந்த தகவல்களை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மதிய நேர இடைவேளையின் பின்னர் இதற்கு பதில் வழங்குவார் என்று எதிர்பார்க்கின்றேன்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නාමල් රාජපක්ෂ මැතිතුමා ලන්ච් එකෙන් පස්සේ අර සුපුරුදු පරිදි ඇවිල්ලා මේ ගැන පැහැදිලි කිරීමක් කරයි කියලා. බොහොම ස්තුතියි.